அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா S S C G Dக்கான cut off வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஒரு மார்ச் மாதமே வந்து ஒரு கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அதுக்கடுத்து அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இவ்வளோ கட் ஆஃப்லாம் வராது அப்படின்ற வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அப்போ ஏன் அவ்வளோ கட் ஆஃப் நான் சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ரெண்டு ரீசனுக்காக அவ்வளோ கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ரீசன் என்ன அப்படின்னா தமிழ் மீடியத்தில் எக்ஸாம் இருந்தது. ஓகேங்களா? ஸோ தமிழ் மீடியத்தில் எக்ஸாம் இருந்தது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா negative mark zero point two five mark தான் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. ஓகேங்களா? லாஸ்ட் டைம் வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் மார்க், இந்த வாட்டி zero point two five negative mark வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கொடுக்குறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கட் ஆஃப் அப்படின்றது அப்போ ஸ்டேஜுக்கு வந்து ஸோ நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டலாம் பேசி ஸோ யார் யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ மார்க் வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கம்யூனிட்டி போல் வந்து ஒன்று போட்டு ஸோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கட் ஆஃப் சொன்னோம். ஓகேங்களா? ஸோ அதைப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஃபிசிக்கலும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து ஸோ வேக்கண்ட் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஓகேங்களா? ஸோ வேக்கண்ட் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபார்ட்டி சிக்ஸ் தௌசண்டாக வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிட்டாங்க. ஸோ இந்த வேக்கண்ட் இன்க்ரீஸ் பண்ணதுக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா வந்து ஸோ எலெக்ஷன் முடிஞ்சு ஸோ திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிஜேபி கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஆட்சி பிடிச்சிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அதற்காக கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேக்கண்ட் இன்க்ரீஸ் வந்து இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்த கால் ஃபார் வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்குது. எப்போ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆகஸ்ட் மாதம். அதற்கான ஸோ இது கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? என்னது அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ டேட் கூட அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஜனவரி மாதம் டு பிப்ரவரி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸாம் இருக்கும். ஸோ நோட்டிஃபிகேஷன் எப்போ வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி வந்து ஷார்ப்பாக வந்துடும். ஸோ கண்டிப்பாக இந்த வாட்டியும் வந்து ஒரு ஐம்பதாயிரம் வேக்கண்ட் வரதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக அதிகம். ஸோ நம்ம அகாடமிலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ S S C G Dக்கான batch வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் நம்பரில் உங்களுக்கு கால் பண்ணி ஸோ உங்களுடைய என்கொயரிஸ் நீங்கள் வந்து உங்களுக்கு என்னென்ன டவுட் இருக்கோ அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அகாடமியில் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ S S C G D இந்த வருஷத்துக்கான ஸோ எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் எவ்வளோ வரும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலுக்கான கட் ஆஃப் தான். ஓகேங்களா? நான் ஃபைனல் கட் ஆஃப் சொல்லலை, ஃபிசிக்கல் போகிறதுக்கான கட் ஆஃப். அதே மாதிரி இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு கம்யூனிட்டி போல்லாம் போட்டு ஸோ எல்லாருமே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் டேஸ் முன்னாடியே போட்டிருக்காங்க. நாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கம்யூனிட்டி போல் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பசங்கிட்ட தீர விசாரித்து அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரிடிக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணியிருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ பாருங்கள். ஸோ டோட்டல் வேகன்சி எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நாற்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி பதினேழு throughout India, all over India.
இதில் மேலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ நாற்பத்தோராயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு, ஃபீமேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பது வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அது தேவை கிடையாது, இதுதான் தேவையானது. எது அப்படின்னா ஸோ தமிழ்நாடு வேக்கன்சி ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு. ஓகேங்களா? மேலுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு, ஃபீமேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நூற்றி எண்பத்தி ஒன்று இருக்குது. ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ இந்த மேல் ஃபீமேல் அப்படின்றதுல உங்களுக்கே நல்லா வந்து தெரியும். நமக்கு வந்து ஸோ ரிசர்வேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஜென்ரல் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது ஜென்ரல்? ஜென்ரல்னா என்னது? You are அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஓபிசி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து எஸ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து எஸ்டி. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இடபிள்யூஎஸ். ஓகேங்களா? எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் நல்ல மதிப்பெண் எடுத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து ஸோ ஜென்ரல்லே கிடைக்கும். ஓகேங்களா? இந்த ஜென்ரலில் கிடைக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. ஓகேங்களா? யாருக்கு பிரச்சனைனா மார்க்கு கம்மியாக இருக்கிறவங்களுக்கு தான் பிரச்சனை. ஸோ மார்க்கு கம்மியாக இருந்து பாஸ் பண்ணுறவங்களுக்கான ஸோ யார் வந்து உதவி பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுடைய கம்யூனிட்டி மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா உதவி பண்ணுது. ஓகேங்களா? ஸோ ஜென்ரலாக ஃபஸ்ட்டு போகிறவங்க போயிடுவாங்க. அதற்கடுத்து ஸோ நீங்கள் பாஸ் பண்ணணும்னா முக்கியமான ஃபேக்டர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ உங்களுடைய கம்யூனிட்டி. ஓகேங்களா? ஓபிசியா, எஸ்சி எஸ்டியா அல்லது இடபிள்யூஎஸ்ஆ அப்படின்றதா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்பை, அந்த பணி வாய்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெற்றுத்தரும். ஓகேங்களா? ஸோ அப்போ ரிசர்வேஷன் இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இதைப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மேலுக்கும் பிரிப்பாங்க, ஃபீமேலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ மேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலுக்கு எவ்வளோ, ஸோ ஓபிசிக்கு எவ்வளோ, ஸோ எஸ்சி எஸ்டிக்கு எவ்வளோ, இடபிள்யூஎஸ்க்கு எவ்வளோ அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வேக்கண்ட் வந்து என்ன பண்ணுவாங்க, தனித்தனியாக இது பண்ணுவாங்க. அதே மாதிரி ஃபீமேலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா general, O B C, S C, S T, E W S அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து நெகட்டிவ் மார்க் எவ்வளோ, zero point two five mark. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ரோலை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ளே பண்ணுது. ஸோ அதுக்கடுத்து ஸோ ஃபிசிக்கலுக்கு எவ்வளோ பேரை கூப்பிடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து one is to eight ratio அப்படின்ற ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிடுவாங்க. ஓகேங்களா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட்டுக்கு எட்டு பேர் அப்படின்ற விதமாக வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிடுவாங்க. ஓகே, ஏன் அப்படின்னா வந்து ஸோ இந்த இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குவாலிஃபைங் நேச்சர். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃபிசிக்கலுக்கு கூப்பிடுறாங்க. ஓகேங்களா? எத்தனை is to ratio, one is to eight ratio அப்படின்ற ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்றாங்க. அப்போ நம்மளுடைய வேக்கண்ட் எவ்வளோ? ஸோ ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வேக்கண்ட். ஓகேங்களா? எவ்வளோ? ஸோ ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு அப்படின்னும் போது ஸோ ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு இன்ட்டு எட்டு போட்டோம் அப்படின்னா வந்து எவ்வளோ பேரை தமிழ்நாட்டில் இருந்து மட்டும் கூப்பிடுவாங்க அப்படின்னா வந்து ஸோ பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி எட்டு பேரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கூப்பிடுவாங்க. ஓகேங்களா? இந்த பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி எட்டு பேர் வந்து மேலும் இருப்பாங்க, ஃபீமேலும் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. யார் இருப்பாங்க? மேல் ஃபீமேல் ரெண்டு பேருமே கலந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணோம், ரிசர்வேஷன் பார்த்தோமா? ஸோ ரிசர்வேஷன் எவ்வளோ பாலிசி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஸோ You are அன்ரிசர்வ்டில் எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்னா வந்து ஃபார்ட்டி பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ். ஓகேங்களா? ஸோ ஓபிசிக்கு டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ், எஸ்சிக்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ், எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா seven point five percentage, economically weaker செக்ஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டென் பர்சன்டேஜ். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வரும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ரிசர்வேஷன் சிஸ்டம். இந்த இடத்துல நல்லா கவனிங்க. ஓகேங்களா? ஸோ ஏன் கவனிக்க சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து புரியாமல் என்ன பண்ணுறீங்கன்னா, ஸோ கட் ஆஃப் கம்மியாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வேலை கிடைச்சிரும், இல்லைன்னா கட் ஆஃப் அதிகமாக இருந்தால் தான் வேலை கிடைக்கும் அப்படின்ற மனநிலையில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஃபஸ்ட்டு ப்ராசஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு புரியணும். ஓகேங்களா? ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் வீடியோ சொல்லுவாங்க. பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட் ஆஃபை யார் டிசைட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு யாருமே உங்களுக்கு சொல்லவே மாட்டாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேலை யார் கிடைக்கும், அதுக்கான ப்ரொசீஜர் அவங்க எப்படி வந்து கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்றத நிறைய பேர் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த ரிசர்வேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ஜென்ரலுக்கு எவ்வளோ? ஃபார்ட்டி பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ், ஓபிசிக்கு டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ், எஸ்சிக்கு பதினஞ்சு பர்சன்டேஜ், ஸோ எஸ்டிக்கு ஏழு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ், எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்டேஜ். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ மேலுக்கு எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு இருக்குதா? ஓகேங்களா? எவ்வளோ இருக்குது? ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு. ஃபீமேலுக்கு எவ்வளோ இருக்குது? நூற்றி எண்பத்தி ஒன்று. இந்த மேல் ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சை எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா வந்து அன்ரிசர்வ்டுக்கு எவ்வளோ சீட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஐநூற்றி நாற்பத்தஞ்சு தான். ஓகேங்களா? ஸோ மேலில் அன்ரிசர்வ்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேக்கண்ட் தான் ஃபில் பண்ண போகிறாங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தஞ்சு. அதுக்கடுத்து ஓபிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து முந்நூற்றி அறுபத்தி மூணு, எஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ரெண்டு, எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஒன்று, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து முந்நூற்றி சாரி நூற்றி முப்பத்தி நாலு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? இது மொத்தமாக நீங்கள் கூட்டினீங்க அப்படின்னா வந்து எவ்வளோ வரும் அப்படின்னா வந்து ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு வரும். ஓகேங்களா? ஸோ அப்போது இந்த ஓபிசி அப்படின்னா முந்நூற்றி அறுபத்தி மூணு தான், எஸ்சினா இரநூத்தி ரெண்டு பேரை மட்டும் தான் எடுக்க போகிறாங்க, எஸ்டி அப்படின்னா நூற்றி ஒரு பேரை மட்டும் தான் எடுக்க போகிறாங்க, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனா நூற்றி முப்பத்தி நாலு பேரை மட்டும் தான் எடுக்க போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன சொன்னேன்? ஸோ ஃபிசிக்கலுக்கு ஒன் is to eight ratio அப்படின்ற ரேஞ்சில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கூப்பிடுவாங்க. ஓகேங்களா? அப்போது இந்த வேக்கண்ட்ல இருந்து எட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து மல்டிப்ளை பண்ணோம். அப்போ ஐநூற்றி நாற்பத்தஞ்சு இன்ட்டு எட்டு ஸோ நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி அறுபத்தி மூணு இன்ட்டு எட்டு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு, இரநூத்தி ரெண்டு இன்ட்டு எட்டு ஆயிரத்தி அறுநூத்தி பதினாறு, நூற்றி ஒன்று இன்ட்டு எட்டு வந்து பார்த்தீங்கன்னா எட்நூத்தி எட்டு, ஸோ நூற்றி முப்பத்தி நாலு இன்ட்டு எட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுபத்தி ரெண்டு. ஓகேங்களா? ஸோ இது பெருக்கி கடைசியாக ஆன்சர் போட்டிங்க அப்படின்னா வந்து ஸோ மேல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் கூப்பிடுறாங்கன்னா பத்தாயிரத்தி எழுநூத்தி அறுபது பேரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கூப்பிடுறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி தான் நீங்கள் முன்னூ ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு இன்ட்டு எட்டு போட்டிங்கன்னா கூட வந்து இதே ஆன்சர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஓகே, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மேல் வேக்கன்சி. ஓகேவா? அப்போது ஜென்ரல் அப்படின்னும் போது வந்து தமிழ்நாட்டில இருந்து ஃபர்ஸ்ட் ஐநூற்றி நாற்பத்தஞ்சு பேர் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆகிறாங்க இல்லைங்களா? அவங்களுக்கு வந்து எந்த கம்யூனிட்டியுமே பார்க்கவே மாட்டாங்க, டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து செலக்ட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதற்கடுத்து அதாவது செலக்ட் பண்ணிடுவாங்க இந்த மீன்ஸ் நீங்கள் என்ன ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்கீங்களோ அதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைச்சிடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கம்யூனிட்டி வைஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரோல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ளே பண்ணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல் பாருங்க, சேம் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் அப்படின்னும் போது வந்து ஃபீமேலுடைய வேக்கண்ட் எவ்வளோ? நூற்றி எண்பத்தொன்று தான்.
அப்போ அன்ரிசர்வ்டில் எழுபத்தி மூணு பேர், ஸோ ஓபிசியில் நாற்பத்தொம்பது பேர், ஸோ எஸ்சியில் இருபத்தி ஏழு பேர், எஸ்டியில் பதினாலு பேர். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பதினெட்டு பேர். ஓகேங்களா? ஸோ எஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நிறைய வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுக்காம இருக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த பிஎஸ்எஃப், சிஎஸ்எஃப் இந்த மாதிரி சிஎஸ்எஃப் இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டியில் வேக்கண்ட் இல்லை. ஆனால் அவங்க எங்கே வந்து காம்படிஷன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜென்ரல் கேட்டகரி இருக்கு இல்லைங்களா? ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து காம்படிஷன் ஸோ பண்ணலாம். ஸோ ஜென்ரலாக உங்களுக்கு போகிறவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். வேலை யாருக்கு? எஸ்டி ஃபீமேலை பொறுத்த வரைக்கும் எஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக தான் போகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ செவன்ட்டி த்ரீ அப்படின் போது அன்ரிசர்வ்டு, ஃபார்ட்டி நைன் அப்படின்றது ஓபிசி, டுவெண்ட்டி செவன் அப்படின்றது எஸ்டி, எஸ்சி. ஸோ எஸ்டி அப்படின் போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன், எக்கனாமிக்லி வீக்கர் செக்ஷன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன். ஸோ இதையும் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டால் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா five eighty four, three ninety two, two one six, one one two, one four four, one eighty one into eight போட்டிங்க அப்படின்னா வந்து thousand four hundred and forty eight. ஓகேங்களா? அப்போ மேல் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பத்தாயிரத்தி எழுநூத்தி அறுபது பேர் கூப்பிட போகிறாங்க. ஃபீமேல் அப்படின்ற போது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி எட்டு சாரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், ஸோ இதில் வந்து கட் ஆஃப் யார் சார் டிசைட் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா the last person will decide the cut off. ஓகேங்களா? லாஸ்ட் பர்சன்னா யாரு? ஸோ ஐநூற்றி நாற்பத்தைந்தாவது மனிதன் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா டிசைட் பண்ணுவாங்க. புரியுதுங்களா? இப்போ அன்ரிசர்வ்டில் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருக்கும் மார்க் விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மேலில் ஃபர்ஸ்ட்டு ஐநூற்றி நாற்பத்தஞ்சு பேருடைய மார்க் பார்ப்பாங்க. அதில் கடைசி நபர், இப்போ கடைசி நபர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஐம்பது மார்க் எடுத்திருக்காருன்னா அதுதான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்ரிசர்வ்டுக்கான கட் ஆஃப். அதே மாதிரி தான் ஓபிசியில் முந்நூற்றி அறுபத்தி மூணு பேரில் முந்நூற்றி அறுபத்தி மூணாவது ஆள் என்ன மார்க் எடுத்திருக்காரோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஓபிசிக்கான கட் ஆஃப். எஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ரெண்டாவது ஆள் என்ன மார்க் எடுத்திருக்காரோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப். எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஓராவது ஆள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மார்க் எடுத்திருக்காரோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டிக்கான கட் ஆஃப். எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி நாலாவது ஆள் என்ன மார்க் எடுத்திருக்காரோ ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப். ஓகேங்களா? அப்போ இந்த நூத்தி முப்பத்தி நாலாவது நபர் வந்து பார்த்தீங்கன்னா பத்து மார்க் எடுத்திருந்தாலும் அதுதான் கட் ஆஃப், எழுபது மார்க் எடுத்திருந்தாலும் அதுதான் கட் ஆஃப், நூறு மார்க் எடுத்திருந்தாலும் அதுதான் கட் ஆஃப். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு மேலே இருக்கிறவங்களாம் நிறைய பேர் வந்து நிறைய மார்க் எடுத்திருக்கிறாங்க. அப்போ ஸோ கட் ஆஃபை டிசைட் பண்றது யாரு அப்படின்றது ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வந்து தெரியணும். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து the last person of that quota. ஓகேங்களா? அவங்க தான் வந்து என்ன பண்றாங்க, கட் ஆஃபை டிசைட் பண்றாங்க. அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல்லையும் ஸோ ஓபிசியில் நாற்பத்தொன்பதாவது பெண் வந்து டிசைட் பண்றாங்க அவங்களுடைய கட் ஆஃபை. ஸோ எஸ்சியில் இருபத்தி ஏழாவது பெண், ஸோ எஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலாவது பெண், எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனில் பதினெட்டாவது பெண் தான் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து ஸோ டிசைட் பண்ணுறாங்க. இதை பேஸ் பண்ணி நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சர்வே எடுத்து அதனோட கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபிசிக்கலுக்காக, ஓகேங்களா, என்னது ஃபிசிக்கலுக்கான கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ ஓவரால் கட் ஆஃப் இதிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு மார்க் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஸோ அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? ஸோ Male Tamil Nadu physical cut off for male ஓகேங்களா? அன்ரிசர்வ்டுக்கு எவ்வளோ அப்படின்னா வந்து ஸோ ஐம்பத்தி நாலு, ஓபிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐம்பத்தி ரெண்டு, ஸோ எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு, எஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு, எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாற்பத்தி நாலு ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலுக்கான கட் ஆஃப் தான் ஓகேங்களா? ஸோ இதிலிருந்து பத்து டு பதினஞ்சு மார்க் நீங்கள் எக்ஸ்ட்ரா இருந்தீங்கன்னா தைரியமாக இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகம் ஓகேங்களா? திரும்பவும் சொல்கிறேன், இது ப்ரிடிக்ஷன் தான் ஓகேங்களா? கீழே கமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து தவறான புரிதலுக்காக வந்து பார்த்தீங்கன்னா தவறான வார்த்தைகள் எல்லாம் விடாதீங்க. ஏன்னா வார்த்தைகள் விட்டுட்டீங்க அப்படின்னா வந்து அல்றது அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டம். ஓகே, ஸோ பிடிச்சிருந்தா பாருங்க, இல்லைன்னா பிடிக்கலையா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க ஓகேங்களா? இதுதான் சொல்ல முடியும். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து Tamil Nadu physical cut off for female ஓகேங்களா? அன்ரிசர்வ்டுக்கு ஐம்பத்தி ஒன்று, ஓபிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு, ஸோ எஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாற்பது, ஸோ எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தி எட்டு ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபீமேலுக்கான கட் ஆஃபாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். ஓகே, ஸோ இந்த கட் ஆஃப்க்கு மேலே இருந்தீங்க அப்படின்னா வந்து ஸோ தைரியமாக என்ன பண்ணுங்க அப்படின்னா ஃபிசிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ கண்டிப்பாக ஸோ வெற்றி உங்களுதாக தான் மட்டும்தான் இருக்கும். ஸோ இப்போ இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுங்கன்னா வந்து ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணுங்க. நம்ம முப்படை ட்ரைனிங் அகாடமிலேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபிசிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து ஃபிசிக்கலை ஜாயின் பண்ணணும் அப்படின்னா வந்து six three six nine five three six five zero three அப்படின்ற நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ செஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது ஓகேங்களா? மொத்தம் மூணு செஷனும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் பண்ண போகிறாங்க. ஸோ வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்குன்னு உங்களுக்கு வந்து தனி செஷன் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபுட் அண்ட் அகாமடேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது ஓகேங்களா? ஸோ நீங்கள் வரணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா காண்டாக்ட் பண்ணுங்க ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து முப்படை பயிற்சி நிறுவனத்துடன் ஸோ தொடர்பில் இருங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.